தமிழகத்தில் தற்போது நடைமுறைக்கு வந்துள்ள எஸ்ஐஆர் முறைக்கு மக்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. சில பெயர் தவறாக நீக்கப்படும் அபாயம் இருப்பதாகவும் ஆதார் அட்டை அல்லது ஆவணங்கள் இல்லாத ஏழை மக்கள், இடமாற்றி தொழிலாளர்கள் போன்றவர்களின் பெயர்கள் நீக்கப்படக்கூடும் என்ற கவலையும் தெரிவிக்கின்றனர். பீகாரில் இதே நடைமுறையால் அறுபத்தைந்து லட்சம் பேரின் பெயர்கள் நீக்கப்பட்டதால் தமிழ்நாட்டிலும் இதே நிலை ஏற்படுமோ என்ற அச்சம் தற்போது சில அரசியல் கட்சிகளுக்கும் மக்களுக்கும் நிலவுகிறது. இப்ப தமிழகம் எல்லாம் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி ஆரம்பிச்சிருச்சு. சில பேருக்கு இன்னுமே சந்தேகம் தான் வருது, இந்த எஸ்ஐஆர்னா என்ன, முன்னாடி இருந்த எஸ்எஸ்ஆர் மாதிரி தானான்னு. முன்னாடி ஒவ்வொரு ஆண்டும் வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்க்க நீக்க திருத்தம் செய்யும் பணிகளை எஸ்எஸ்ஆர், அதாவது சம்மரி ரிவிஷன் சொல்லுவாங்க. ஆனா இப்போ அந்த எஸ்எஸ்ஆர் பணி இல்ல. இதுக்கு பதிலா இப்போ எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தான் நடக்குது. இதுல என்ன நடக்குதுன்னு பார்த்தா, தேர்தல் ஆணையத்தினர் வீடு வீடாக வருவாங்க. ஒவ்வொருவருக்கும் ஒரு விண்ணப்பம் கொடுப்பாங்க. அந்த விண்ணப்பத்தை நம்ம பூர்த்தி பண்ணி தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கணும். இந்த பணி நவம்பர் நாலுல தொடங்கி டிசம்பர் நாலு வரை நடக்குது. அதுக்கு பிறகு டிசம்பர் ஒன்பதுல வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிடுவாங்க. அதுல நம்ம பெயர் சரியா இருக்கா, திருத்தம் தேவைப்படுதான்னு பாத்துக்கலாம். பிறகு ஜனவரி ஒன்பது வரை பெயர் சேர்த்தல், திருத்தம், நீக்கல், ஆட்சேர்ப்பு போன்றவற்றை செய்யலாம். அதுக்கு பிறகு எல்லா பணிகளும் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி ஏழில் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியாகும். இப்ப எல்லாரும் கேட்கிற கேள்வி, ஆவணங்கள் என்னென்ன கொடுக்கணும்? தேர்தல் ஆணையம் பனிரெண்டு வகையான ஆவணங்களை அங்கீகரிச்சிருக்காங்க. அதுல அரசு ஊழியர் அடையாள அட்டை, ஓய்வு ஊதிய ஆணை, பாஸ்போர்ட், பிறப்பு சான்றிதழ், ஸ்கூல் டிசி அல்லது மார்க் ஷீட், நிரந்தர முகவரி சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், குடும்ப பதிவேடு, அரசு வீடு அல்லது நிலம் ஒதுக்கீடு சான்றிதழ், ஆதார் அட்டை, தேசிய குடிமக்கள் பதிவேடு, இதில் இருக்கும் அனைத்தும் தேவைப்படும். ஆனா ஆதார் அட்டை குடியுரிமை நிரூபிக்க சான்றா ஏற்கப்படாது. அது அடையாளத்துக்காக மட்டும்தான் பயன்படும்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. இப்ப யாருக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி நாலு வரை வாக்காளர் பட்டியலில் பெயர் இருந்தவர்களுக்கு எந்த ஆவணமும் தேவையில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்ன பிறந்தவங்க பிறந்த தேதிக்கான ஒரு ஆவணம் மட்டும் கொடுத்தால் போதும். ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு பிறந்தவங்க தங்களுடைய ஆவணத்தையும் பெற்றோருடைய ஆவணத்தையும் கொடுக்கணும். தேர்தல் பணியாளர்கள் மூன்று முறை வீடு வீடா வருவாங்க. வீட்டுல இல்லைன்னா பெற்றோர்கள் அவர்களுக்கு பதிலா பூர்த்தி பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் சரியா பண்ணினாதான் உங்கள் பெயர் சரியா வாக்காளர் பட்டியல்ல சேரும். அதுக்கப்புறம் தான் வரப்போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான புதிய வாக்காளர் பட்டியல் தயாராகும். அதனால வீட்டுக்கு வரப்போகும் தேர்தல் ஆணையத்தினர் கொடுக்கிற படிவத்தை பூர்த்தி பண்ணி கொடுக்கணும். இது நம்ம உரிமை, அதே நேரத்துல இது நம்ம கடமையும் கூட.